திருப்பத்தூர் அருட்பெருஞ்ஜோதி சத்திய தர்மசாலையில் தைப்பூச அன்னதான விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருட்பெருஞ்ஜோதி சத்திய தர்மசாலையில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் நடைபெற்றது. திருப்பத்தூர் தையல் நாயகி பல் மருத்துவமனை doctor M Selvamuthukumar, doctor Lavanya அருட்பெருஞ்ஜோதி சத்திய தர்மசாலையில் ஜோதியினை ஏற்றி வைத்து இருவரும் அன்னதானத்தை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருட்பெருஞ்ஜோதி சத்திய தர்மசாலை மாவட்ட செயலாளர் நாகசுப்பிரமணியம், கொடைக்கானல் கிராம நிர்வாக அலுவலர் செல்வராஜ், முன்னாள் துணை வட்டாட்சியர் சுப்பிரமணியன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பொறியாளர் குணசேகரன் ஆகியோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். நிகழ்வில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் சேகர், ஆலய பாதுகாப்பு குழு மாநில செயலாளர் K R Nagasundaram, S R C குடும்பத்தினர் ஆர் கே மகால் முருகானந்தம், காரையூர் சின்னையா தியாகலிங்கம், காளையப்பன் ஆகியோர் பங்கேற்றனர். முன்னதாக அதிகாலை அருட்பெருஞ்ஜோதி சத்திய தர்மசாலை வளாகத்தில் கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்று அதனைத் தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று அன்னதான விழா தொடங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பூக்கடை ஜெயபால் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். அது அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. அன்னதானம் நடைபெறுவதால் மக்- பொதுமக்கள் பக்தர்களும் வந்து
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. ரெண்டு சேர்ந்து உடைங்க, ரெண்டு சேர்ந்து உடைங்க, ரெண்டு சேர்ந்து கை சேர்ந்து வைங்க. ஆ, ரெண்டு சேர்ந்து, ஆ, சேர்ந்து சேர்ந்து வைங்க, சேர்ந்து வைங்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
உணவளித்த குடும்பத்தார்
வாழ்க வளமுடன்.
இன்று உணவளித்த குடும்பத்தார் இன்று உணவளித்த குடும்பத்தார்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். ஆ, அம்மாட்ட போங்க.
திருப்பத்தூர் அருட்பெருஞ்ஜோதி சத்திய தர்மசாலையில் தைப்பூச அன்னதான விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருட்பெருஞ்ஜோதி சத்திய தர்மசாலையில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் நடைபெற்றது. திருப்பத்தூர் தையல் நாயகி பல் மருத்துவமனை doctor M Selvamuthukumar, doctor Lavanya அருட்பெருஞ்ஜோதி சத்திய தர்மசாலையில் ஜோதியினை ஏற்றி வைத்து இருவரும் அன்னதானத்தை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அருட்பெருஞ்ஜோதி சத்திய தர்மசாலை மாவட்ட செயலாளர் நாகசுப்பிரமணியம், கொடைக்கானல் கிராம நிர்வாக அலுவலர் செல்வராஜ், முன்னாள் துணை வட்டாட்சியர் சுப்பிரமணியன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பொறியாளர் குணசேகரன் ஆகியோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். நிகழ்வில் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் சேகர், ஆலய பாதுகாப்பு குழு மாநில செயலாளர் K R Nagasundaram, S R C குடும்பத்தினர் ஆர் கே மகால் முருகானந்தம், காரையூர் சின்னையா தியாகலிங்கம், காளையப்பன் ஆகியோர் பங்கேற்றனர். முன்னதாக அதிகாலை அருட்பெருஞ்ஜோதி சத்திய தர்மசாலை வளாகத்தில் கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்று அதனைத் தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று அன்னதான விழா தொடங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பூக்கடை ஜெயபால் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இதை உள்ள வச்சிருவோமா?
Oh, sorry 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 sorry.
கொஞ்சம் கொஞ்சமா வாங்க அம்மா, பிள்ளைங்க கொஞ்சமா வாங்க.